Welcome to MAANVI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். murugan அவதரித்த நோக்கமே அசுரர்களை அழிப்பதற்காகவே. அதை நிறைவேற்றவே இங்கே முருகர் அவதரித்தார். அறுபடை வீடுகளில் பெரிய கோவில் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் உள்ளார். காவல் தெய்வமான வீரபாகுவின் பெயரால் இத்தலம் வீரபாகுப்பட்டினம் என்றும் அழைக்கப்படுகிறது. வீரபாகுக்கு பூஜை முடிந்த பின்னரே முருகனுக்கு பூஜை நடக்கும். சுவாமி பாலசுப்பிரமணியருக்கு வெள்ளை நிற ஆடையும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடையும் அணிவிக்கின்றனர். மூலவருக்கு பின்புறம் சுரங்கரையில் murugan வழிபட்ட பஞ்சலிங்கங்களை காணலாம். கோவிலின் இடது பக்கத்தில் வள்ளிக்குகை. இதன் முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என சண்முகர், ஜெயந்திரநாதர், குமரவிடங்கர், அளவாய் பெருமான் என 4 உற்சவர்களும் உள்ளனர். இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என அழைப்பர். ராஜகோபுரம் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 9 அடுக்குகளை கொண்ட இதன் அடி 157 அடி. திருச்செந்தூர் மீது அருணகிரிநாதர் 83 திருப்புகழை பாடியுள்ளார். இதை பாடுவோர் கந்தலோகத்தில் வாழும் புண்ணியம் பெறுவர் என சொல்வர். பிரணவ மந்திரமான ஓம் எனும் வடிவில் திருச்செந்தூர் கோவில் உள்ளது. மூலவர் முருகனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்படுகிறது. 124 தூண்கள் கொண்ட சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 127 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டது. திருச்செந்தூரில் மூலவர் முன்புள்ள மணியடி இங்கு நின்று சுவாமியை தரிசிப்பது விசேஷம். இங்கு உள்ள நாழிக்கிணறில் நீராடிய பிறகு கடலில் நீராட வேண்டும். இதன் ஆழம் 24 அடி. திருச்செந்தூர் கோவிலில் திருப்பணிக்காகவே தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள் மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுகசாமி. இவர்களின் சமாதி நாழிக்கிணறின் அருகில் உள்ளது. திருச்செந்தூர் சென்று வேண்டுதல் வைத்தால் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். மன்னர் வளைகுடா அலைவரிசையாக மோதும் விதத்தில் கோவில் இருக்கிறது. இதனால் இதை அலைவாய் என்று அழைக்கின்றனர். கோவிலுக்கு செல்லும் முன் தூண்டுகை விநாயகரை வழிபட வேண்டும். பாமரராக மாறி நின்ற சூரபத்மனை வேலால் பிளந்த இடம் மாம்பாடு. தெய்வானை திருமணத்தன்று ராஜகோபுர கதவு திறக்கப்படும். அதிகாலையில் நடக்கும் விஸ்வரூப தரிசனம் காண்பது சிறப்பு. தவகோலத்தில் இருப்பதால் காரம் புளி பிரசாதத்தில் சேர்ப்பதில்லை. ஆனால் சண்முகரின் பிரசாதத்தில் உண்டு. முருகனுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியம் சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சை, சுழியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், தினைமாவு.
சூரனை சம்ஹாரம் செய்த murugan தாமரையால் சிவபெருமானை பூஜித்தார். அதை உணர்த்தும் வகையில் மூலவர் சிலையின் வலது கையில் தாமரை உள்ளது. ஆவணி விழாவின் போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் அம்சமாக murugan காட்சி தருகிறார். உச்சிக்கால பூஜை முடிந்ததும் மேலதாளத்துடன் சென்று பால் அன்னத்தை கடலில் கரைப்பார்கள். இதை கங்கா பூஜா என்கின்றனர். திருச்செந்தூரில் உள்ள தங்க ரதத்தில் அறுபடை வீடு murugan சிலைகள் அருங்கோண வடிவத்தில் இடம்பெற்றுள்ளன. அழகும் இளமையும் கொண்ட திருச்செந்தூர் முருகனின் பெருமைகளை கேட்டாலும் படித்தாலும் மனதில் நிம்மதி, செல்வம், வளம் தேடி வரும். நினைத்த காரியம் ஈடேறும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் சரவண பவா, ஓம் muruga. நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.